கணேசன் அண்ணன் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்க பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த காலை நேரத்தில் இங்கே வந்திருக்க அனைவரும் அனைத்து பொதுமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அண்ணன் சொல்ற மாதிரி இது நான் ஒரு தனியாளா இங்கே நின்று ஜெயிச்சேன்னு அண்ணன் சொன்னாங்க. அதையும் தாண்டி இங்கே சுற்றி இருக்க அத்தனை பேரும் நின்று தான் நான் ஜெயிச்சிருக்கேன். ஒரு தனி ஆளாலாம் இங்கே ஜெயிக்கிறது கிடையாது. நீங்க மனசு வச்சு இங்க நல்லது நடக்கும்னு நினைச்சுதான் எங்களுக்கு வாக்களிச்சிருக்கீங்க. அதுக்குண்டான வேலைகளை நீங்களே பார்த்துருக்கீங்க. டெல்லி போனவுடனே நம்ம தொகுதிக்கு என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியுமோ அதுக்குண்டான வேலைகளை நம்ம தொடங்கியாச்சு. அது மட்டும் இல்லை, உங்களோட முழு ஒத்துழைப்பும் இங்க வந்து நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இங்க இந்த தொகுதிக்கு இருக்கு. அதனால உங்களோட ஒத்துழைப்போட நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நமக்கு நியாயமா வர வேண்டியதை கேட்டு வாங்கி தர்றது தான் நம்மளோட கடமை. அதனால எப்பொழுதும் போல உங்க ஆதரவை நோக்கியும், அதே மாதிரி எந்த நேரத்திலையும் எங்க வீடு தெரியும் உங்களுக்கு, எங்க இருப்போம்னு உங்களுக்கு தெரியும். யாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி இருக்காரா இல்லையான்லாம் கேட்கவே தேவையில்லை. நீங்க பாட்டுக்கு தாராளமா நேராவே வாங்க. எந்த ஒரு தருணத்திலையும் இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னுலாம் கண்டிப்பா சொல்ல மாட்டோம். கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா பார்த்து நமக்கு முடியறத செய்யதான் போறோம் இங்க. அதனால இன்னைக்கும் எல்லாத்துக்கும் முன்னாடியும் சொல்றேன், யாருக்கிட்டையும் கேட்டுட்டுலாம் வர வேண்டாம். நேராவே நீங்க வாங்க. இங்க சுத்தி இருக்க கட்சிக்காரங்களும் கூட இருக்காங்க. அதனால எப்பொழுதும் போல உங்களோட மக்களோட மக்களா தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு நன்றி கூறி இந்த அருமையான ஊர்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் ஒரு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.